அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். சந்தனு மகாராஜாவுக்கும் சத்தியவதிக்கும் திருமணம் நடக்குது. அவங்களுக்கு சித்திராங்கிதன், விசித்திர வீரியன்னு 2 புத்திரர்கள் பிறக்கிறாங்க. சந்தனு மகாராஜாவோட மறைவுக்கு பிறகு சித்திராங்கதன் மன்னனாகிறான். பல அரசர்கள், தேவர்கள், அரக்கர்களை ஜெயிக்கிறான். ஆனா சித்திராங்கதன்னு தன்னோட பேர் கொண்ட ஒரு கந்தர்வன் கூட நடந்த யுத்தத்துல இறந்து போறான். இதுவரைக்கும் முந்தைய பதிவுல பார்த்தோம். இனி அடுத்து என்ன நடந்ததுங்கிறத பார்க்கலாம். சித்திராங்கதன் இறந்த பிறகு பீஷ்மர் தன் கைகளாலேயே தன் தம்பியான சித்திராங்கதனுக்கு கர்மகாரியம் செய்யறாரு. அதுக்கு அப்புறம் சிறுவனான விசித்திர வீரியனுக்கு ராஜ்யாபிஷேகம் செஞ்சு அவனை மன்னனா அறிவிக்கிறாரு. அந்த விசித்திர வீரியனும் பீஷ்மரின் சொல் கேட்டு சிறந்த முறையில ஹஸ்தினாபுரத்தை ஆட்சி செய்யறான். சில காலத்துக்கு பிறகு அந்த விசித்திர வீரியன் வாலிப பருவத்தை அடைஞ்சதும் அவனுக்கு திருமணம் செய்து வைக்கலாம்னு தன் சிற்றன்னையான சத்தியவதியோட ஆலோசிக்கிறாரு பீஷ்மர். அந்த சமயத்துலதான் காசிராஜன் தன்னோட ஒப்பற்ற அப்சரஸ்கள் போன்ற 3 மகள்களுக்கும் சுயம்வரம் நடத்த போறதா கேள்விப்படுறாரு பீஷ்மர். நான் காசிராஜாவை பார்த்து பெண் கேட்டு அந்த 3 கன்னிகைகளையும் என் தம்பிக்கு திருமணம் செய்து வைக்கிறேன், உங்களுக்கு இதுல சம்மதமானு தன்னோட சிற்றன்னையான சத்தியவதி கிட்ட கேட்கிறாரு பீஷ்மர். அவங்க சம்மதம் சொன்னதும் தேர் ஓட்டுவதிலும் எதிரிகளை ஜெயிப்பதிலும் வல்லவரான பீஷ்மர் ஒற்றை ரதத்தோட காசி நகரை நோக்கி புறப்படுறாரு. காசி நகரை அடைஞ்சி அங்க சுயம்வரம் நடக்கிற மண்டபத்தையும் அடையிறாரு. அந்த சுயம்வரம் மண்டபத்துல அந்த பெண்கள் மீது ஆசை கொண்டு அவர்களை மணக்க காத்திருந்த அனைத்து தேச அரசர்களையும் பார்க்கிறாரு. காசி தேசம், கோசல தேசம், வங்க தேசம், பிண்டர தேசம், கலிங்க தேசம்னு பல தேச அரசர்களும் பல இளவரசர்களும் அந்த சுயம்வர மண்டபத்துல இருக்கிறத பார்க்கிறாரு பீஷ்மர். எல்லா அரசர்களின் பெயர்களும் பெருமைகளும் வரிசையா சொல்லப்படுது. சந்தனு புத்திரரும் வயதில் மூத்தவருமான பீஷ்மர் பற்றியும் சொல்லப்படுது. மிக அழகான அந்த கன்னிகைகள் அவரோட வயோதிகத்தையும் கிழத்தன்மையும் பார்த்து பயந்து விலகி போயிடுறாங்க. இத பார்த்த மற்ற அரசர்கள் பீஷ்மரை கேலி செய்யறாங்க. இந்த கிழவருக்கு சுயம்வரம் நடக்கிற இடத்துல என்ன வேலை, எதுக்கு இங்க வந்திருக்காரு? இவர்தான் திருமணமே வேணான்னு சொன்னவராச்சே, திருமணமே செஞ்சிக்க மாட்டேன்னு சத்தியம் பண்ணவராச்சே, இப்போ அந்த சத்தியத்தை உடைக்கதான் இங்க வந்திருக்காரா இப்படின்னு பல வார்த்தைகள் சொல்லி பீஷ்மரை மற்ற அரசர்கள் கேலி செய்து சிரிச்சு மகிழ்றாங்க. இத கண்ட பீஷ்மர் கோபம் அடைகிறாரு. எல்லா மன்னர்களையும் பார்த்து சிம்ம சொப்பனமா பேச ஆரம்பிக்கிறாரு. அவர் என்ன சொல்றாருன்னா, திருமணத்துல மொத்தம் 8 வகையான திருமணம் இருக்குன்னு குறிப்பிடுறாரு. அது என்னென்ன வகையான திருமணம்ங்கிறத பார்க்கலாம்.
குணமுள்ளவர்களை அழைத்து இயன்ற அளவு பொருள் கொடுத்து பெண்ணுக்கு அலங்காரம் செய்து அந்த பெண்ணை திருமணம் செய்துக்கிறது ஒரு வகை. 2 பசுக்களை கொடுத்து அதற்கு ஈடாக ஒரு பெண்ணை பெற்று திருமணம் செய்வது ஒரு வகை. தன்னால் முடிந்த அளவு பொருட்களை கொடுத்து ஒரு பெண்ணை திருமணம் செய்வது ஒரு வகை. தன் சாமர்த்தியத்தால் ஒரு பெண்ணை சம்மதிக்க வைத்து அவளை திருமணம் செய்வது ஒரு வகை. தூக்கம் மற்றும் மயக்கத்தில் உள்ள பெண்களை அபகரித்து அவர்களுக்கே தெரியாமல் அவர்களை திருமணம் செய்வது ஒரு வகை. பெற்றோரின் அனுமதியின் பேரில் பெண்களை திருமணம் செய்வது ஒரு வகை. வேதங்கள் ஓதி யக்ன விதியை முன்னிட்டு திருமணம் செய்வது ஒரு வகை. அடுத்து எட்டாவதா ஒரு திருமண முறை இருக்கு, அதுதான் ராட்சச விவாகம் அப்படின்னு பீஷ்மர் சொல்லி முடிக்கிறாரு. முதல்ல இந்த ராட்சச விவாகம்னா என்ன, ராட்சச திருமணம்னா என்ன அப்படிங்கிறத பாத்திரலாம். ஒரு பெண்ணுக்கு விருப்பம் இருக்கோ இல்லையோ, அந்த பெண்ணுக்கு பிடிச்சிருக்கோ பிடிக்கலையோ, அந்த பொண்ணுக்கு சம்மதம் இருக்கோ இல்லையோ, அதெல்லாம் எதையுமே பார்க்காம ஒரு பெண்ணை தன் பலத்தை பிரயோகித்து வலுக்கட்டாயமா கடத்திக்கிட்டு போயிட்டு கல்யாணம் பண்ணிக்கிற முறைதான் ராட்சச விவாகம். இந்த திருமண முறையை பத்தி தான் இப்போ பீஷ்மர் அழுத்தமா சொல்றாரு. சொல்லிட்டு இப்படி 8 வகையான திருமணம் இருக்கு. இதுல புத்திசாலிகளும் தர்மம் தெரிந்தவர்களும் வீரம் நிரம்பியவர்களும் விரும்பக்கூடிய திருமணம்னா அது 8வது வகையான திருமணமான ராட்சச திருமணம் தான். தர்ம சாஸ்திரம் தெரிஞ்சவங்க பலாத்காரமா கொண்டு போகப்பட்டவளே சிறந்தவள்னு சொல்லுவாங்க. நான் இப்போ இந்த 3 கன்னிகைகளையும் ராட்சச முறைப்படி கடத்திக்கிட்டு போக போறேன். முடிஞ்சா உங்களுக்குள்ள வீரம் இருந்தா என்னை தடுத்து பாருங்க அப்படின்னு சுத்தி இருந்த அத்தனை அரசர்கள் மற்றும் இளவரசர்களுக்கு சவால் விட்டு அந்த 3 பெண்களையும் தேர்ல ஏத்திக்கிட்டு அங்கிருந்து பீஷ்மர் கிளம்புறாரு. வந்திருந்த மற்ற அனைத்து அரசர்களும் இதனால கோபப்பட்டு கொதிப்படையறாங்க. அடுத்து என்ன நடந்திருக்கும்? காத்திருங்கள், அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.